Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். ரிஷபத்திற்கு எப்படி இருக்க போகுது? ரிஷப லக்னம் நம்ம வந்து லக்ன பலன்களாக பார்க்கும்போது ஒவ்வொரு லக்னமும் அந்த பத்து பத்து வருடம் ஒரு லக்னம் அப்படிங்கிறது காலம் மாறக்கூடிய கால அளவுக்கான டைம். அதுல ரிஷப லக்னம் உங்களுக்கு இப்ப பயணிக்குதா? நான் இந்த லக்னத்தை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ரொம்ப சிரமப்பட வேண்டாங்க. நீங்க ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருக்கீங்கன்னா கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் ALP astrology app அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதுல உங்களுக்கு ஃப்ரீ சாஃப்ட்வேரே உங்களுக்கு வந்துடும். அதுல உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை போடும்போது உங்களுக்கு உங்களுடைய சார்ட் ஓப்பன் ஆயிடும். அதுல என்ன லக்னம், இப்ப என்ன நட்சத்திரம் போகுது அப்படிங்கிறத ஈஸியா உங்களால புரிஞ்சுக்க முடியும். அதுல இப்ப ரிஷபம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்குதுன்னா அந்த பலன், இந்த இப்ப சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கானது அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்க. இந்த ரிஷப லக்னம் அதிபதி சுக்கிரன். வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நான் வந்து எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நம்பக்கூடிய லக்னமும் அதுதான், நம்பிக்கை இல்லாம போகக்கூடிய லக்னமும் இதுதான். ஏன்னா இந்த ரிஷபத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா, அது மாடு, அந்த வாகனம் வந்து மாடுதான் ரிஷபம் அப்படிங்கிறது. அது அவ்வளோ கடுமையா உழைக்கும். உட உழைச்சாலும் அது அதுக்கான ஒரு பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அதுதான் ரிஷபத்தினுடைய வாழ்க்கையே. அவங்க நிறைய குடும்பத்திற்காக நிறைய மாடு மாதிரி உழைப்பாங்க. ஆனா அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு சரியான நேரத்துல கிடைக்காது. சின்ன சின்ன விஷயத்துக்கு பாராட்டுகள் கிடைக்கும். ஆனா பெரிய விஷயங்களை பண்ணும்போது அங்க அச்சீவ் பண்றதுக்கு ஆளே இருக்காது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதை விட இன்னாரும் இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேசுவாங்க. அது இதுக்கு போய் இவ்வளோ நம்ம உழைச்சோமா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு அவநம்பிக்கை தரக்கூடியதாக அந்த வார்த்தைகள் அமைஞ்சிடும். ஆனா நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை நீங்க சரியா செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நீங்க அச்சீவ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஒரு மூன்றரை வருஷத்துலயே இந்த ரிஷப லக்னம் ஆரம்பிச்ச ஒரு மூன்றரை வருஷ காலத்துக்குள்ளாகவே உங்களுக்கு இடம், வீடு, சொத்து, சுகம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது பதினெட்டு வயசுல ஆரம்பிச்சது அப்படின்னா நீங்க எதிர்பார்க்காதீங்க. ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த காலகட்டங்கள் இடம், வீடு, சொத்து அமையக்கூடிய, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலமாகவே அது அமையும். உங்க முயற்சிக்கு ஏற்ற பலன் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அந்த முயற்சியை வந்து நீங்க எப்படி எடுப்பீங்க தெரியுமா? பதினஞ்சு நாள் நல்லா ஸ்ட்ராங்கா என்னால முடியும் பாரு அப்படின்னு அடுத்தவங்க மெச்சுற அளவுக்கு உங்களுடைய கான்பிடென்ட் லெவல் கூட இருக்கும். பதினஞ்சு நாள் என்ன ஆயிரும், ரொம்ப டல் ஆயிடுவீங்க. போ அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சோர்வு அப்படிங்கிறது வந்துடும். அதற்கு இடம் கொடுத்துடாதீங்க. ஏன்னா உங்களுடைய மூணாம் பாவகத்தின் அதிபதி சந்திரனாக இருக்கார். அந்த சந்திரனாவே நிலையற்ற ஒரு தன்மை, ஒரு ஆஸ்டுலேஷன் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்க முயற்சியில எந்த இடத்துலையும் தொய்வு வராமல் இருக்கு. நீங்க கண்டினியூஸா அந்த முயற்சிக்கான ஒரு நிகழ்வுகளை நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான சக்சஸ் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அம்மா வந்து ரொம்ப பலம் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அம்மாவனுடைய ஆளுமை அங்க அதிகமாகவே இருக்கும். அப்பா பேச்சை விட அங்க அம்மா பேச்சு தான் குடும்பத்துல அதிகமா எடுபடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால அம்மா கிட்ட நீங்க எப்போதும் ஆசீர்வாதம் வாங்குறது எப்போதுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை, ஒரு வைபை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால அம்மாவை பலமா பிடிச்சுக்கோங்க. அம்மாவுடைய சப்போர்ட் உங்களுக்கு என்னைக்குமே இருக்கணும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவை விட அம்மா சொல்லக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியதாகவும் அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குங்க? ரொம்ப நல்லா இருக்கு. குலதெய்வத்தினுடைய நாமத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. கோயிலுக்கு போறீங்க போகல அது இரண்டாம் பட்சம். ஆனா குலதெய்வத்தினுடைய பேரை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு ஆணாக இருக்கிறீங்க, உங்களுக்கு இப்ப ரிஷப லக்னம் அட்சய லக்னமாக போகுதுன்னா உங்க குலதெய்வத்துல பெண் தெய்வம் இருந்தால் அந்த பெண் தெய்வத்தினுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்க ஒரு பெண்ணாக இருக்கீங்க, உங்களுக்கு ரிஷப லக்னம் அட்சய லக்னமா போகுதுன்னா நீங்க உங்க குலதெய்வத்தில் உள்ள ஆண் தெய்வத்தினுடைய பேரை நீங்க விடாம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பிரதானமா ஒரு பெண் தெய்வமா பிரதானமா ஒரு ஆண் தெய்வமும் இருக்கும். ஆனா பரிவார தெய்வங்கள்லையும் அதுக்கு ஈக்குவலான ஒரு தெய்வங்கள் இருக்கும். அதை வந்து நீங்க பலமா பிடிச்சுக்கோங்க. அது உங்க வாழ்க்கையில எப்போதுமே ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்பை பொறுத்தளவுல நீங்க ஆசைப்பட்ட படிப்பை நீங்க படிக்கலாம். இல்லைன்னா உங்க தாத்தா ஒரு கல்வியை படிச்சிருப்பார். உங்க தாத்தா விவசாயியா இருந்தா நீங்க அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான கல்விகளை படிக்கலாம். உங்க தாத்தா ஒரு டாக்டரா இருக்காரு அப்படின்னா ஒரு வைத்தியரா இருந்திருக்கலாம். நீங்க வந்து ஒரு மருத்துவராக, டாக்டராக, இல்ல மெடிக்கல் ரெப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமா இருக்கும். அப்படி இந்த தாத்தா என்ன பண்ணினாரோ அதுக்கு ரிலேட்டடான ஒரு கல்வியை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சாதகமான பலன்களை அதிகமாக ஏற்படுத்தும். கணித புலமை அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்கு. நீங்க பேசுறதே பாயிண்ட் பாயிண்டா பாயிண்ட் பாயிண்டா பேசணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. அதே போல கடன் கட்டாயம் உங்களுக்கு இருந்தே தீருங்க. ஆனா பெரிய கடன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. உங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளதான் அந்த கடனும் இருக்கும். அந்த கடன் அவசியத்துக்காக வாங்குங்க. அது ஒரு நல்ல சேவிங்ஸ்க்காக, ஒரு சுப நிகழ்வுகளுக்காக வாங்குங்க. அனாவசியமாக வாங்கி கஷ்டப்பட வேண்டாம். திருமணம் சார்ந்த நிலையில நிகழ்வுகள் எப்படி இருக்குன்னா, வெளிநாட்டுல, வெளியூர்ல, வெளி மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பெண்ணாக அல்லது வரன மாப்பிள்ளையாக பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க, இவங்களுக்கு திருமண தாமதத்திற்கான காரணமே பக்கத்திலேயே வரன் கிடைக்கணும், போயிட்டு வர்ற தூரத்திலேயே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தான் அவங்களுக்கு திருமண தடைக்கான காரணமாகவே அமைஞ்சிடுது. ரிஷபத்தை பொறுத்தளவுல வெளியூர் வெளி மாநிலங்கள்ல தான் அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் நல்லா இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல தான் நீங்க வரன் தேடணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய வரனாக இருந்தாலும் பரவாயில்ல, நானும் என் பொண்ணை வெளிநாட்டுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்ப்பா அப்படிங்கிறதெல்லாம் இருக்காதுங்க. அதெல்லாம் கண்டிப்பா அந்த வெளிநாட்டுல உள்ள சூழ்நிலைகள் தான் இங்க அதிகமாகவே இருக்கும். சரி, இதுவே உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் எங்கிருந்து வருது தெரியுமா? நீங்க உங்க சகோதரன், மூத்த சகோதரர்கள் இந்த ரிஷபத்திற்கு அண்ணனோ அக்காவோ இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்கள்ட்ட இருந்து ஒரு நூறு அடி நீங்க தள்ளியே இருங்க. அவங்க எது கேட்டாலும் அவங்கள அப்படி சக்கரை மாதிரி பேசுவாங்க. அவங்களுக்காக நீங்க உயிரே கொடுக்குற அளவுக்கு அவங்க பேசுவாங்க. ஆனா அதை நம்பி நீங்க ஒரு இட களத்துல இறங்கிட்டீங்கன்னா உங்களை மாட்ட வச்சுட்டு அவங்க சேஃபா தப்பிச்சுக்குவாங்க. அதனால மூத்த சகோதரர்கள் விஷயத்துல நீங்க செய்யணும் அப்படின்னா ரொம்ப கவனமா இருங்க. உங்க கண்ட்ரோல்ல இருக்கு. இப்ப ஒரு கடனே கேக்குறாங்க, உங்களால உங்க கையில இருந்தா மட்டும் நீங்க கடன் கொடுங்க. இல்ல அக்கா கட்டிடும், அண்ணன் கட்டிடுவாரு, நான் வந்து வெளியில கடன் வட்டிக்கு வாங்கி கொடுக்குறேன்னு தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. கொடுத்தீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. இல்லைங்க எனக்கு அக்காவோ அண்ணனோ அப்பாடா யாரும் இல்லை நினைக்காதுங்க. நீங்க யார அக்காவா நினைக்கிறீங்களோ, நீங்க யார அண்ணனா நினைக்கிறீங்களோ, பக்கத்துல இருக்கிறவங்க உங்க கூட வேலை செய்யறவங்க கூட உங்களை வந்து நீங்க அண்ணன்னு கூப்பிடலாம், அக்கான்னு கூப்பிடலாம். அவங்க ஒரு ஹெல்ப் கேட்பாங்க. சரி ஒரு சின்ன ஹெல்ப் தானே நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க, நீங்க மாட்டிக்குவீங்க. அதனால வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் அதை கவனிங்க, கடைபிடிங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன்.
சரி, பாக்கியம் இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ஒரு தொழிலை அச்சீவ் பண்ணணும், வெற்றி அடையணும் அப்படின்னா உங்க இஷ்ட தெய்வத்தை நீங்க பலமாக பிடித்து கொள்ளுங்கள். இஷ்ட தெய்வமே என்னன்னு எனக்கு தெரியலங்க, எனக்கு அப்படியெல்லாம் இஷ்ட தெய்வம் யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இஷ்ட தெய்வமாக நீங்க பெருமாளை பிடிங்க. அதுவும் முக்கியமா குருவாயூரப்பனை பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள், ஒரு நல்ல முன்னேற்றங்கள், ஒரு நன்மையான பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். தொழிலை பொறுத்தளவுல உங்களுக்கு ஒரு ஸ்திரமான ஒரு தொழில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. பொதுவா நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும். அதாவது நீங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து தான் நான் வேலை செய்வேன்னு நினைச்சீங்கன்னா அது ஆகாது. உங்க தொழில் ஓட்டத்துல மூவபிள் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா சக்சஸ் பண்ணிடுவீங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, தொழில் ஓடக்கூடிய ஒரு தொழிலா இருக்கும், ஆனா இவங்க நகரவே மாட்டாங்க. நான் ஆளை வச்சு பாத்துக்கிறேன்னு பாத்துக்குவாங்க. அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும், லாஸ் ஆயிடும். அப்போ களத்துல இவங்களும் இறங்கி ஓட ஆரம்பிக்கணும். அப்பதான் அந்த தொழில் அவங்களுக்கு நன்மையாகும், சாதகமாகவும் அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, ப்ரொமோஷன் ஏதாவது அவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, எதிர்பாராத லாபங்கள் ஏதாவது இருக்கான்னா நிச்சயமாக உண்டு. ஆனா அது கிடைக்கும் கிடைக்கும்னு மைண்ட்ல வச்சுக்காதீங்க. எதிர்பாராமல் தான் லாபம் கிடைக்கும்னு இருக்கு. அதனால நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா அது கிடைக்காது. அதனால அந்த விஷயத்துல நீங்க எதிர்பார்ப்புகளை வச்சுட்டு ஏமாந்து போயிடாதீங்க. இல்லைங்க எனக்கு சீனியாரிட்டி படியே எனக்கு இப்போ ப்ரொமோஷன் வரக்கூடிய நேரம், எனக்கு கண்டிப்பா இந்த வருஷம் கிடைச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை வச்சுக்காதீங்க. உங்க கடமையை மட்டும் செய்யுங்க. அது கொடுக்கறத கடவுள் கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால எதையுமே எதிர்பார்த்து ஆசைப்பட்டு ஏமாந்து போயிடாதீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல கேட்டுக்கிறோம். சரி, வெளிநாடு சம்பந்தமான நிகழ்வுகள் எப்படி இருக்குன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க வெளிநாடு போங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வெளிநாடு போறது அவ்வளோ ஸ்டேபிள் கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க வெளிநாடு போங்க, நல்லா அச்சீவ் பண்ண முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்க கூட சேர்ந்து நல்லா உழைக்கக்கூடியவங்களாக வருவாங்க. அதனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கு. அதை பயன்படுத்திக்கோங்க. ரிஷபத்தை பொறுத்தளவுல இந்த பத்து வருட காலகட்டங்கள் உங்க உழைப்பை எந்த அளவுக்கு நம்புறீங்களோ, கான்பிடண்டா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளும் சாதகமான பலன்களும் உண்டு. நீங்களா யாருக்கிட்டையும் வம்புக்கு போகாம இருங்க. அது உங்களுக்கு நன்மையான ஒரு சூழ்நிலைகளை அமைச்சு கொடுக்கும். சரி, நான் வாழ்க்கையில வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கணும், நான் யாரை பிடிச்சா எனக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னா உங்க வீட்டுல உங்களுக்கு பிடித்தமான ஒரு தெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணுங்க. கட்டாயம் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சூரிய உதயத்திற்கு அப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா அது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.